என் தங்க பிள்ளையே, இந்த தங்க பிள்ளைக்கு கடன் பிரச்சனை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதனால்தான் இந்த வாராஹி தாய் மிகப்பெரிய விஷயத்தை சொல்லி கொடுத்து உன் கடன் பிரச்சனையை தீர்த்து உன் கண்ணீரை துடைத்து உன் கஷ்டத்தை போக்க இந்த பதிவின் மூலமாக இந்த தாய் உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த பதிவானது உன் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றால் மட்டும் கேட்கலாம். ஏனென்றால் என்னுடைய தங்க பிள்ளை பல நபரிடம் அவமானப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சில நபர்களால் அவமானங்கள் மட்டுமல்ல, அலட்சியங்களும் மனவேதனைக்கு உள்ளாகி இருக்கிறது. இதையெல்லாம் இந்த தாயால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் என் தங்க பிள்ளை நல்ல உள்ளம் படைத்தது. இந்த தாய் உதவி செய்யாமல் யார் உதவி செய்ய போகிறார்கள்? அதனால்தான் என் தங்க பிள்ளையே, நான் இருக்கிறேன். சில விஷயத்தை உன் உள்ளத்திலும் சரி இல்லத்திலும் சரி மனதார நினைத்து நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உன் வீட்டிலோ அல்லது கோவிலிலோ நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை செய்தால் போதும். இந்த தாய் நான் வருவேன், உனக்கு உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து செல்வங்கள் செழிப்புக்கள் என பல பேர் போற்றும் விதமாக, பல பேர் அன்னார்ந்து பார்க்கும் விதமாக என்னுடைய தங்க பிள்ளையை வாழ வைக்கத்தான் இந்த வாராஹி தாய் இந்த பதிவின் மூலமாக சொல்ல வந்திருக்கிறேன். என்ன தங்க பிள்ளையே, நான் சொல்வதை கேட்க நீ தயாராகிவிட்டாயா? அப்பொழுது கேட்கக்கூடிய தருணத்தில் எந்த ஒரு சத்தமும் இல்லாத இடத்தில் அமர்ந்து கொண்டு கண்களை மூடி நீ கேட்க வேண்டும். அப்படி கேட்டாலே நிச்சயமாக என் முகமானது உன்னுடைய முகத்தெரியில் தெரியும். பல விஷயங்கள் உன் கண் முன்னே ஓடும். அதனால்தான் கண்களை மூடி இந்த பதிவினை கேள். ஆனால் என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக நான் சொல்வதை கண்களை மூடி கேட்டால் நான் உன் கண் முன்னே தோன்றுவேன். கண்டிப்பாக அந்த இருளில் என்னுடைய சுய ரூபமானது, மகாலட்சுமி ரூபமானது உனக்கு தெல்ல தெளிவாக தெரியும். அப்படி தெரிந்தால் முழுமையாக உன் வீட்டில் சரி, அதே போல் உன் இல்லத்திலும் சரி நான் வந்துவிட்டேன் என்று முடிவு செய்து கொள். ஏனென்றால் ஒரு சில தங்கப்பிள்ளைக்கு நான் வரவில்லை என்றால் கண்டிப்பாக இந்த பூஜையை செய்யுங்கள். கண்டிப்பாக அடுத்த கட்ட பதிவில் உங்களுக்கு நான் கண்களை மூடும் பொழுது உங்களுக்கு பிரதிபம்பமாக காட்சி ஒவ்வொரு தங்க பிள்ளைகளுக்கும் நான் கொடுப்பேன். ஆனால் வருவார்களா என்று அவநம்பிக்கை கொண்டு கண்களை மூடக்கூடாது. பதிவினை கேட்டு சில விஷயத்தை செய்வதற்காகவும் என் வாராஹி தாய் வந்திருக்கிறார்கள் என்று கண்களை மூடி நீ கவனமாக கேட்டால் நிச்சயமாக உனக்கு பதிலளிப்பேன். என்னுடைய ரூபமானது உன் கண்ணெதிரே தோன்றி பேசும். ஒவ்வொரு விஷயத்திலும் என் தங்கப்பிள்ளை பல அவமானப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அவமானத்தால் தாங்கிக் கொள்ள முடியாமல் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனையும் இப்படி சந்திக்க வேண்டி இருக்கிறதே, என் வாழ்க்கையில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்காதா? எனக்கு எந்த உதவியும் எவரிடம் இருந்து கிடைக்காதா? நல்லது செய்கிறேன், நல்ல விஷயத்தை தான் ஒவ்வொரு தடவையும் மற்றவர்களுக்கு செய்கிறேன். ஆனால் கஷ்ட காலத்தில் ஒருவர் கூட உதவவில்லை. அதே போல் அதற்கு மாறாக உதவி செய்யவில்லை என்றாலும் எனக்கு உபத்திரங்களை தான் அதிகரிக்கிறது என என் தங்கப்பிள்ளை மனதளவிலும் குமுறி கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த குமுறல்கள் எல்லாம் ஏன் நான் அமைதியாக இருந்தேன் என்று முதலில் சொல்லிவிடுகிறேன். ஒரு சில விஷயத்தால் நீ ஏமாற்றம் அடைந்திருக்கிறாய். அதை சில நேரங்களில் நான் உனக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சித்தேன். சில நேரங்களில் என் தங்கப்பிள்ளை இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சில மாற்றத்தையும் கொண்டு வந்தேன். ஆனால் என் தங்கப்பிள்ளை அதனுடைய கஷ்டங்களாலும் கண்ணீராலும் நான் சொல்லக்கூடிய விஷயத்தையும் நான் வந்தக்கூடிய விஷயத்தையும் உன் இல்லத்தை தேடி நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய தருணத்திலும் புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திலும் என் தங்கப்பிள்ளை முதலில் இல்லை. அதனால்தான் சில ஏமாற்றக்கூடிய மனிதர்களை உன் கண் முன்னே காட்டி கொடுத்தேன். ஏனென்றால் என் தங்க பிள்ளை அவர்களுக்கு அனைத்தையும் இழந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் அன்பை வர வேண்டும் என்று நினைக்கிறது. உண்மையான அன்பு இருந்தால் இந்த உலகத்தில் எது வேண்டுமென்றாலும் இழக்கலாம் என் தங்க பிள்ளையே. ஆனால் பொய்யான அன்புக்கு அடிமையாகி இருந்து உன் செல்வத்தை அனைத்தையும் சொத்துக்கள் அனைத்தையும் நீ இழக்கிறாய் என்பதை நான் எப்படி உனக்கு தெரிய வைப்பேன்? அதனால்தான் நீ யாரிடமும் ஏமாறக்கூடாது, யாரிடமும் கஷ்டப்படக்கூடாது, எவரிடமும் கண்ணீர் சிந்தக்கூடாது. உன் பண பிரச்சனையை சரி செய்ய வேண்டும், உன்னுடைய அனைத்து விஷயங்களையும் சரி செய்ய வேண்டும் என்பதனால் இந்த வாராகி தாயானவள் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன். நீ கண்களை மூடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் செவிகளில் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்கு துணை இருப்பேன். இதில் எந்த மாற்றமும் பொழுதும் கிடையாது. ஒவ்வொரு தருணத்திலும் ஆபத்திலும் சரி நல்லதிலும் சரி கண்டிப்பாக என்னுடைய பங்களிப்பானது கண்டிப்பாக உனக்கு உதவி செய்யவும் சந்தோஷத்தை கொடுக்கவும் நிச்சயமாக இருக்கும். அதே போல் என் தங்க பிள்ளையே, இப்பொழுது நான் சொல்ல கோயிலிலோ அல்லது உன்னுடைய இல்லத்திலோ வழிபட்ட பிறகு அடுத்த 2 நாட்களில் உன்னுடைய உயர்நிலை என்பது நிச்சயமாக உறுதியாகிவிடும். வெற்றி என்பது உன் இல்லத்தை தேடி வரும். நீ நினைத்த வேண்டுதல் நடக்க தொடங்கிவிடும். ஆனால் அந்த சமயத்தில் உன்னை ஏமாற்றியவர்கள், துரோகம் செய்தவர்கள் சொந்தம் கொண்டு கொண்டு ஓடிவார்கள், உன் காலடியில் விழுவார்கள். என்னை மன்னித்து விடு, என்னை கஷ்டப்படுத்தாதே அப்படி என்று பல கண்ணீரோடு உன்னை அப்படியே பேசி மயக்கி கஷ்டங்களையும் வேதனைகளையும் உன்னை பார்த்தால் தாங்க முடியாது என் தங்க பிள்ளையை உன்னால். அதனால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படி உன்னுடைய பணத்திற்காக தான் வருகிறார்கள், அதையும் சொல்லி விடுகிறேன். ஏனென்றால் வரக்கூடிய நபர் உன்னுடைய மனநிலையை பொறுத்து எப்படியாவது உன் சொத்தையும் பணத்தையும் வெற்றியையும் அபகரிக்கலாம் என்றுதான் அவர்கள் தேடி வருகிறார்கள். அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கொள். ஏனென்றால் சில விஷயம் வருவதற்கு முன்னதாகவே உனக்கு நான் சொல்லிவிட்டேன் என்றால் நீ அப்படியே பார்த்து கொள்ளாய் அல்லவா? ஏனென்றால் ஒரு கை தட்டினால் ஓசை எழும்பாது, இரு கை தட்டினால் தான் ஓசை எழும்பும். அதனால்தான் என் தங்க பிள்ளைக்கு, தங்க பிள்ளையே, உனக்கு உயர்வுகள் வரக்கூடிய நேரம் வந்து விட்டது, சந்தோஷம் பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது.
சௌபாகியத்தை அளிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. அதே போல் துஷ்டர்கள், ஏமாற்றுபவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் விட்டு விலகிவிட்டார்கள். ஆனால் இப்பொழுது அனைத்தும் வரும் தருணத்தில் அவர்கள் பல நடிப்புகளை, நாடகங்களை அரங்கேற்றி உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பறித்து கொண்டு சுருட்டி கொண்டு ஓடலாம் என்று வருவார்கள். என் தங்க பிள்ளையே, அந்த இடத்தில் உஷாராக இருக்க வேண்டும் என்று வரக்கூடிய விஷயத்தை முன்னதாகவே சொல்லிவிட்டேன். எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று என் தங்கப்பிள்ளை தெரிந்து கொண்டது. இப்பொழுது நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விளக்கை ஏற்ற வேண்டும். என்ன விளக்கு அது? அவ்வளவு சக்தி வாய்ந்ததா? ஆம் என் தங்க பிள்ளையே, அவ்வளவு சக்தி வாய்ந்ததுதான். ஏனென்றால் கல்யாண பூசணிக்காய் என்று சொல்வார்கள் அல்லது வெள்ளை பூசணிக்காய் என்று சொல்வார்கள். அதில் நீ தீபத்தை ஏற்ற வேண்டும். எப்படி ஏற்ற வேண்டும் என் தங்க பிள்ளையே? சிறு அந்த வெள்ளை பூசணியை எடுத்துக்கொண்டு அதை பாதியாக அறுத்து ஒரு புறம் இருக்கக்கூடிய அந்த முழுவதுமாக விதை கொஞ்சம் இந்த புறமும் இருக்கக்கூடிய விதைகளையும் சுத்தம் செய்த பிறகு அதில் நல்லெண்ணெய் அல்லது இலுப்ப எண்ணெயை ஊற்ற வேண்டும். அதற்கு முன்னதாக அதை முழுவதுமாக சுத்தம் செய்த பிறகுதான் இந்த காரியத்தை எல்லாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் மேலே சாம்பல் எல்லாம் படிந்திருக்கும். அதை முழுவதுமாக கழுவி விட்டு கூட 9 பொட்டு, ஒவ்வொரு உரைக்கும் ஒவ்வொரு பாகத்திற்கும் 9 பொட்டு மஞ்சள் குங்கும பொட்டை வைத்து இலுப்ப எண்ணெயோ நல்லெண்ணெயோ ஊற்றி பிறகு சிகப்பு திரியை போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் இப்படிதான் செய்ய வேண்டும். பிறகு இதை கோவிலுக்கு சென்று வாழலை மீது பச்சரிசியை கொஞ்சம் போட்டு பிறகு 2 பக்கமும் இந்த பூசணி விளக்கை ஏற்றலாம் அல்லது உன் இல்லத்திலும் ஏற்றலாம். ஆனால் என் தங்க பிள்ளையே, கோவிலில் ஏற்றினால் இன்னமும் என்னுடைய இல்லத்தில் வந்து நீ என்னுடைய தீபத்தை, பிடித்தமான தீபத்தை ஏற்றினால் உன்னுடைய பிடித்தமான அனைத்து விஷயங்களும் சிறப்பாக நடத்தி கொடுப்பேன். அதனால் முழுமையான சிறப்பான விஷயம் என்னால் என்னை தேடி வந்து இந்த தீபத்தை கோவிலில் ஏற்ற வேண்டும். அப்படி நீ முக்கியமான விஷயமாக இருந்தால் கண்டிப்பாக என் திருக்கோவிலுக்கு வர வேண்டும். அப்படி வர முடியாத தங்க பிள்ளைகள் இல்லத்தில் ஏற்றலாம். ஆனால் சிறப்பு என்பது திருக்கோவிலுக்கு என்னுடைய இல்லத்திற்கு வந்து ஏற்றினால் இன்னும் சிறப்பு. அதை மறந்து விடாதே. என்ன என் தங்க பிள்ளையே, நான் சொல்வது புரிந்ததா? இதற்கு ஒரு வாழை இலை, பிறகு கொஞ்சம் பச்சரிசி, ஒரே ஒரு வெள்ளை பூசணி, பிறகு சிகப்பு திரி, 9 பொட்டு, ஒவ்வொரு புறமும் அந்த பாகத்திற்கு பூசணி பாகத்திற்கு பொட்டை வைத்து நீ திரியை போட்டு தீபத்தை உன்னுடைய வேண்டுதலை மனதார நினைத்து கொண்டு தீபத்தை ஏற்றினால் உன் கடன் பிரச்சனை குறையும். அதே போல் நோய் இருந்தால் அது குறையும். அதே போல் வியாபாரங்கள் விருத்தி அடையவில்லை என்றால் நல்ல விருத்தி அடையும். உன் இல்லத்தில் செல்வம் செழிப்பு அனைத்தும் சேரும். அதே போல் அனைத்துமே இந்த தாயின் லீலைப்படி உன் இல்லத்தில் என்ன வேண்டினாலும் அது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் இந்த பதிவினை உனக்கு தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் அனைவருக்கும் பகிர்ந்துவிடு. அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். அனைவரும் வாழ்க்கையிலும் ஒரு மங்களமும் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும் என் தங்க பிள்ளையே.